இருக்கணும், குழந்தைக்கு வந்து கல்யாணம் ஆகணும், குழந்தை இதுக்கோசரம் எல்லாம் சுற்றுவாங்க ஒவ்வொரு.
சிவனும் சக்தி ரெண்டு பேருமே லிங்க வடிவில் நம்மளுக்கு. ஆலயத்துக்கு இப்போ பௌர்ணமி அமாவாசை ரெண்டு பக்கம் அடர்ந்த காட்டு பகுதி மாதிரி இருக்குது. நடுவில் இந்த படிகள் இருக்குது. சக்தி வாய்ந்த பாலாம்பிகையுடைய தரிசனம் நம்மளுக்கால அத்திரி ஈஸ்வரர்னும் இங்கே இருக்கக்கூடிய அம்பாள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பச்சை மலையில் இருக்கக்கூடிய அத்திரி ஈஸ்வரர் ஆலயத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். சென்னை தாம்பரத்துக்கிட்ட இந்த ஆலயம் இருக்குது. பூமி தோன்றிய காலத்திலே தோன்றியவங்க தான் இந்த சப்த ரிஷிகள். அதில் முதன்மையானவர் இந்த அத்திரி மகரிஷி, அவருடைய மனைவி அனுசுயா தேவி. 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் வாழ்ந்ததாக நம்பப்படுது. இவர் வாழ்ந்த இடங்கள், இவர் தவம் இயற்றிய இடங்கள்லாம் மிக மிக புனிதமாகவும் சக்தி மிக்கதாகவும் கருதப்படுது. தென்காசி டிஸ்ட்ரிக்டில் வெஸ்டர்ன் காட்ஸில் அத்திரி மலைன்னு ஒரு மலை இருக்குது. அது கடனா நதியை கடந்து நீரோடைகள்லாம் கடந்து வனத்துறையினுடைய அனுமதி பெற்று அந்த மலை மேலே ஏறுனா இவங்களுடைய ஆசிரமம் இருந்த இடத்துல இப்போ அருமையான ஒரு ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தை அவருடைய சீடர் கோரக்க சித்தர் கட்டியிருக்கிறாரு. அந்த மலையில் ரொம்ப ஸ்பெஷலு சிவனும் சக்தி ரெண்டு பேருமே லிங்க வடிவில் நம்மளுக்கு காட்சி தருவாங்க. இந்த ஆலயத்துக்கு இப்போ பௌர்ணமி அமாவாசை தினங்களில் மிகப்பெரிய மக்கள் கூட்டம் இருக்குது. அதுக்கு பிறகு வெஸ்டர்ன் காட்ஸில் திருமூர்த்தி மலையுடைய அடிவாரத்தில் வற்றாத ஓடை அதுக்கு நடுவில் அத்திரி மகரிஷியும் அனுசுயா தேவியும் வாழ்ந்ததாக நம்பப்படுது. இந்த அமணலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் மும்மூர்த்திகளும் அத்திரி மகரிஷிக்கும் அனுசுயா தேவிக்கும் காட்சி கொடுத்த இடம் உண்டு. மும்மூர்த்திகளும் காட்சி கொடுக்கக்கூடிய இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்து என்னுடைய அனுபவத்தை தனி வீடியோவை போட்டிருக்கிறேன். இறைவா இது நியாயமா அப்படிங்கிற ஹெட்டிங்கில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு பிறகு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சுசீந்திரம் தாணுமலையான் கோவில். இங்கேயும் அத்திரி மகரிஷி அனுசுயா தேவி வாழ்ந்திருக்கிறாங்க. மும்மூர்த்திகளும் இங்குள்ள கொன்றை மரத்தடியில் அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்க. இந்த சுசீந்திரம் கோவிலும் மிக பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்று. மிக புகழ்பெற்ற துர்வாச முனிவர், தத்தாத்ரேயர், சந்திர பகவான் இவங்க 3 பேரும் இந்த ஆதர்ச தம்பதிகளுடைய புதல்வர்கள். இவங்க வாழ்ந்த இவங்க கால்பட்ட இடங்கள் எல்லாமே மிக புனிதமானது, மிக சக்தி வாய்ந்தது. இப்போ சென்னை தாம்பரம் சானிட்டேரியத்தில் இருக்கக்கூடிய பச்சைமலை கிட்ட நம்ம வந்துட்டோம். கிழக்கு தொடர்ச்சி மலையில் திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், சேலம் மாவட்டங்களில் பரவி இருக்கக்கூடிய மலைக்கு பச்சை மலைன்னு பேர். பட் சென்னையில் இருக்கக்கூடிய இந்த சின்ன குன்றுக்கும் பச்சை மலைன்னு தான் பேர்.
இந்த கோயிலுடைய முகவரி மேப்பு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம பச்சை மலைன்னு போட்டிருக்க அந்த போர்டு கிட்ட வந்துட்டோம். மலை அடிவாரத்துலேயே பூக்கள் விற்றுட்டு இருந்தாங்க. நம்ம இறைவனுக்கு உகந்த பூக்களை வாங்கியாச்சு. இப்போ மலைக்கு மேலே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே சின்னதாக பிள்ளையார் கோவில் இருக்குது. நம்ம பிள்ளையாரை கும்பிட்டுட்டு செப்பல்ஸை கழட்டி போட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் தூரம் வர மண் பாதையாக இருந்துச்சு, கொஞ்சம் சரல் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அழகான சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் ஆரம்பிக்குது. மொத்தம் 80 சின்ன சின்ன படிகள் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குன்று. ரெண்டு பக்கம் அடர்ந்த காட்டு பகுதி மாதிரி இருக்குது. நடுவில் இந்த படிகள் இருக்குது. நல்ல பிஸியான ஊருக்கு நடுவில் இருந்தாலும் இந்த பகுதி ரிமோட் மாதிரி ஃபீல் கொடுக்குது. ஆனாலும் எந்த பயமும் கிடையாது. நிறைய மக்கள் வந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கக்கூடிய இந்த பச்சை மலையில் மேலே இருக்கக்கூடிய அத்திரி ஈஸ்வரர் கோவிலை, இந்த ஏரியாவை சித்தர்கள் வாழும் சிவன் மலை அப்படிம்பாங்க. நம்ம மேப்லேயே அப்படி போட்டால் தான் தெரியுது. சித்தர்கள் அப்படிங்கிறவங்க பேரறிவு படைத்த மகா புருஷர்கள். அவங்க இயற்கையை முற்றிலும் அறிந்தவர்கள். அதனால் இயற்கையோடு இயற்கையாக மலைகள் இருக்கும் இடமெல்லாம் வாழ்ந்தாங்க. சித்தர்கள் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு அடையாளப்படுத்துவதோ ஒரு வரையறை செய்வதோ முடியாது. ஒவ்வொரு சித்தர்கள் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சித்தர்கள் எல்லாமே மரணத்தை வென்றவர்கள். அதில் ஆதி சித்தர் வந்து திருமூலர், நம்ம தமிழ் சித்தரில் முதன்மையானவர் அகத்தியர். இப்போ வந்து இந்த சித்தர்கள் வாழும் சிவன் மலையில் வந்து மேலே வந்துட்டோம். இந்த இடத்துல சித்தர்கள் அரூபமாக நடமாடுவதாக நம்பப்படுது. இப்போ லெஃப்டில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு யோகா பண்ணக்கூடிய பதஞ்சலி சித்தருடைய ஒரு படம் இருக்குது. அங்கே தியான மண்டபமும் இருக்குது. முன்னாடி வந்து சிவலிங்கம் இருக்குது. அங்கே உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம இப்போ அந்த தியான மண்டபத்தை பார்த்துட்டு ரைட்டில் இருக்கக்கூடிய பிரதான கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் அத்திரி முனிவர் வழிபட்ட சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கம். அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு அவர் பேரால் அத்திரி ஈஸ்வரர்னும், இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அனுசுயா தேவின்னு பேர். நம்ம அத்திரி ஈஸ்வரையும் அனுசுயா தேவியும் வழிபட்ட பிறகு அந்த கோவிலுக்கு நேர் எதிர்த்தாப்புல நின்ற கோலத்தில் அகத்திய மாமுனி இருப்பார். சைடில் இந்த கோவிலுக்கான காவல் தெய்வமான முனீஸ்வரருடைய சன்னிதானம் இருக்குது. அதுக்கு எதிர்த்தாப்புல சூளை இருக்குது. நம்ம மேலே வர வண்டியில் வரணும்னா இந்த பாதை வழியாக வந்துடலாம். ஆட்டோ டூ வீலர்லாம் வருது. இப்போ காவல் தெய்வத்தையும் மூலவரையும் கும்பிட்ட பிறகு நம்ம அந்த கோவிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய பாலா அம்பிகையை கும்பிட போயிட்டுருக்குறோம். சமீபத்தில் நடந்த கும்பாபிஷேகத்தப்போ தான் இந்த படிகள்லாம் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி மேலே இருந்து கயிறுகள் மூலம்தான் குருக்கள் இறங்கி இந்த அம்மனுக்கு பூஜைகள் செஞ்சுருக்கிறாங்க. இந்த குகைக்குள்ளே உள்ள தள்ளி தான் சுவாமி இருந்துச்சான். திருப்பி இப்போ கும்பாபிஷேகத்தோட நம்மளுக்கு கும்பிட ஏதுவாக அம்பாளை வெளியில் எடுத்து வச்சதா குருக்கள் நம்மள்கிட்ட சொல்கிறாங்க. ரொம்ப அருமையான இயற்கையான ஒரு இடத்துல இந்த சக்தி வாய்ந்த பாலாம்பிகையுடைய தரிசனம் நம்மளுக்கு கிடைச்சது.
சென்னையில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு வந்து நம்ம இந்த இடத்துல இந்த குகைக்குள்ளே நம்ம அம்பாளை பார்க்கும்போது நம்மளுக்கே தோணுச்சு. அவ்வளோ ஒரு நேச்சுரலாக இருந்துச்சு அந்த இடமே. சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ படிகள் வழியாக நம்ம மேலே வந்துட்டோம். மேலே வந்த பிறகு இந்த அத்திரி ஈஸ்வரர் ஆலயத்துக்கு மேலே இன்னொரு ஆலயம் உண்டு. அதனால் அந்த ஆலயத்தை சேவிக்கிறதுக்காக இப்போ படிகள் வழியாக நம்ம போயிட்டுருக்குறோம். இது கொஞ்சம் படிகள் 10-20 படிகள் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இந்த படிகள்லேயே ரொம்ப ஈஸியாக ஏறிடலாம். ஜஸ்ட்டு கோவிலுக்கு பின்னாடி மேல் பகுதியில் இன்னொரு ஆலயம் இருக்கான். குருக்கள் நம்மளுக்கு முன்னாடி போகிறாங்க. இதுவும் அடர்ந்த பகுதி. இந்த கோவிலுக்கு நேர் பேக் சைடு. ஆனால் வரக்கூடிய எல்லா மக்களும் இங்கேயும் வர்றாங்க. இங்கே வியூ பாயிண்ட்டும் இருக்குது. நம்ம அங்கே பார்க்க தான் போய்கிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ராமலிங்க அடிகளுடைய சன்னிதானம் இருக்குது. சைடில் அவர் படமும் நடுவில் தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இது மலை உச்சிக்கு போகிற வழியில் சைடில் சின்னதாக இருக்குது. நம்ம அந்த பின்புறம் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் எண்ணெய் காப்பு பண்ணுறதுக்காக குருக்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே அரச மரத்தடி பிள்ளையார், ராகு கேது, அகத்திய மாமுனியும் அத்திரி மகரிஷியும் ரெண்டு பக்கம் சைடில் நிற்க ஒரு அருமையான ஒரு இயற்கையான ஒரு இடத்துல இங்கே சுவாமி தரிசனம் நம்மளுக்கு கிடச்சிது. கீழே குகைக்குள்ளே குடிக்கொண்டுள்ள பாலாம்பிகை அம்பாளை பற்றி குருக்கள் நம்மள்கிட்ட பேசினார்.
நிறைய இருக்காங்க. மூலவரா அங்கே போய் பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா பார்த்தேன். அழகா இருக்காங்க.
அதுதான் உள்ள இருக்க அதுதான் குகைக்குள்ள.
குகைக்குள்ள இருக்கிறாங்க.
அந்த குகைக்குள்ள இன்னும் உள்ள இருந்தா நாங்கள் இப்போ கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி இருந்து வந்துருச்சோம்.
ஆ. ஓஹோ!
அது இன்னும் உள்ளுக்குள்ள இருந்து யாருமே போய் பார்க்க முடியாது.
உள்ளக்குள்ள. ஓ! அந்த அளவு உள்ள இருந்தா.
அந்த அளவு உள்ள இருந்ததுனால சரி லேடிஸ்லாம் வந்து நாங்கெல்லாம் பார்க்கணுன்னாக்கா எப்படின்னு அதனால படிக்கட்டுலாம் போட்டு அங்கே வந்து எல்லாம் பார்க்கணுன்றதுக்கோசரம் போட்டது.
ஆ. ம்.
நான் எல்லாம் கயிறு கட்டி தான் இறங்கணும். நாங்களே
ஓ! கயிற கட்டி இறங்குவீங்களா?
கயிறு கட்டி உள்ளே இறங்கணும்.
ஓ!
உள்ளே இறங்கி பார்ப்போம். பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்து தான் போவோம்.
ஓ! போவீங்களா? சரி, சரி, சரி.
இப்போ எல்லாமே மாறி போச்சு அது.
இப்ப இந்த படி போட்டு இப்ப ரீசென்ட்டா தான் போட்டீங்க அப்போ?
ஆமாம் சார், இப்போ தான் மேடம் போட்டது.
ஆ.
இப்போதான் போட்டது. சுற்றி வருவாங்க சோமவாரத்தில் வந்து ரொம்ப விசேஷம் அரச மரத்தை சுற்றி வர்றது.
சோமவாரத்தப்பவா? ஓகே.
ஏன்னாக்கா அந்த காலத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம், உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மா எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பிறக்கணும், குழந்தைக்கு வந்து கல்யாணம் ஆகணும், குழந்தை இதுக்கோசரம் எல்லாம் சுற்றுவாங்க.
ம். ம். ம்.
ஒவ்வொரு குறிக்கும் சுற்றினாக்கா அது கரெக்டாக வருஷத்தில் 3 வாட்டி 4 வாட்டி தான் வரும் சோமவாரத்தில்.
ம். ஓ!
அது அந்த முடியத்துக்குள்ளே அந்த வேலை நடந்துடும்.
ஓ!
அவ்வளோ விசேஷம் அது. கீழே சோமவாரத்தில் வர அமாவாசை, அமாவாசை ரொம்ப விசேஷம்.
சோமவாரத்துல மலை மேல் இருக்கக்கூடிய அரச மரத்தடி. ஓ!
அது என்னன்னாக்கா அது வந்து ஏன் அதுக்கு என்னக்கா வெடிகாம்புக்குள்ள சுற்றினவங்க பிரம்ம முகூர்த்த டைமுக்குள்ள சுற்றினாதான் அது நடக்கும்.
ஓ!
புரியுதுங்களா?
4 டூ 6 இல்லையா பிரம்ம முகூர்த்தம்?
ஆமாம், 4லேருந்து 6க்குள்ளே சுற்றிடணும். உதயாதி நாளைக்குள்ள முடிச்சிடணும் அந்த வேலையை.
ஓ!
ஆனால் அது அது வந்து நமக்கு இங்கே அதிர்ஷ்டம் என்னன்னாக்கா இந்த கோவிலில் பொறுத்த வரைக்கும் இது மாதிரி மலை கோவில் எப்பவுமே ஒரு அற்புதங்கள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
எல்லாத்தையும் விட ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ம்.
இங்கே பற்றி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து காலையிலேருந்து வர மாதிரி சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் சுற்றலாம்.
ஓ!
6 மணிக்கெல்லாம் சுற்றினா கூட நீங்கள் இப்போ காலையில் என்ன வந்து ஆக்சிஜன் கொடுக்குமோ அந்த ஆக்சிஜனை அங்கே கீழே இருக்கிறதெல்லாம் கிரகிச்சு இங்கே வச்சுக்கும்.
ம். ம்.
வச்சு நீங்கள் கேட்குற பிரார்த்தனையை அப்படியே முடிச்சு தரும்.
அதான் இந்த இடத்துல வந்து பெரிய விசேஷம். அதனால இங்க சாதாரணமாகவே அமாவாசைக்கு நிறைய பேர் வந்து சுற்றுவாங்க.
ஓ!
சாதாரணமாக வந்து சுற்றிட்டு போவாங்க. அவ்வளோ விசேஷமா இருக்கும்.
ஆமா.
அமாவாசையும் திங்கக்கிழமையும் கூடி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி மலை உச்சியில் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் முன்னாடி வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறுமா. அந்த மாதிரி அமாவாசை நாட்களில் நிறைய பேர் இங்கே வருவாங்களாம் அரச மரத்தை சுற்றுறதுக்கு. அப்புறம் அந்த அரச மரத்தடி சுற்றி வரும் பொழுது வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துலேருந்து பார்த்தா அங்கேருந்து நம்ம திவ்ய தேசமான திருநீர்மலை உடைய மலை அழகாக தெரியும். அங்கே நம்ம பார்த்துட்டு அடுத்து நம்ம வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஆலயத்துக்கு நிறைய இளம் பெண்கள் வருவதை பார்க்க முடிஞ்சது. அடுத்து நம்ம கீழே இறங்கி அத்திரி ஈஸ்வரர் இருக்கக்கூடிய ஆலயத்தை சுற்றி பிள்ளையார் கோவில், முருகர் கோவில், நவகிரகங்கள் சன்னிதானம், வைஷ்ணவி, வராகி அம்மாள், அப்படி எல்லாருடைய சன்னிதானமும் இருந்துச்சு. அருமையான அற்புதமான இந்த சன்னிதானத்தில் நம்ம சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம அடுத்து கிளம்பிட்டோம். Thank you friends.